மனசார வந்து ஒருத்தவங்களை உட்காந்து அவங்க பிரச்சனை வரக்கூடியவங்களை ஆறுதலாக உட்காந்து பேசினாலே அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நோய் நான் எதுவும் கொடுக்காமவே போயிடும்.
ஆமா.
அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
புரியுது.
என்னால் எது நடந்துருச்சுன்னு என்னை யாரும் நம்பாதீங்க. என்கிட்ட போனால் நல்லது நடக்கும்னு நம்பியும் வராதிங்க.
புரியுது, புரியுது.
எனக்கு பணம் கொடுக்கணுன்ட்டு நீங்கள் யோசனை பண்ணாதீங்க. பண்ணால் உங்களுக்கு பணமே கிடைக்காது. என்னை சந்திப்பு 150 ரூபா, அதில் 1 ரூபா குறைஞ்சா நான் வாங்குறதில்லை. அதுக்கு மேலே கொடுத்தாலும் வாங்குறதில்லை. இப்போ நான் உட்காந்துருக்க இடம் கட்டி கொடுத்தவங்க சிங்கப்பூரில் இருக்காங்க. அந்த அம்மா 2வது மாதம் வர்றாங்க.
Okay, okay.
அவங்க தான் இதை எனக்கு கட்டி கொடுத்தாங்க. ஆனால் முஸ்லீம் இல்லை.
ஓகே.
இந்த அவங்க பேர் கூட அங்கே கல்வெட்டில் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம்.
புரியுது, புரியுது. ஸோ வந்து அவங்க தான் இத செஞ்சு குடுத்துருக்கதா?
செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறேன்ட்டு போயிருக்கிறாங்க. 2வது மாதம் வந்து இன்னும் என்ன அவங்களுக்கு செய்யணுமோ செய்கிறேங்கிறாங்க.
ஓ.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்தவங்களுக்கு இந்த கடம்பூர் வந்து ஒரு வழிகாட்டி அவங்களுக்கு ஆயிருக்கு. இல்லைன்னா இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பிரமாண்ட செலவு பண்ணால் யாராலையும் முடியாது.
புரியுது. ஆமா.
நம்ம என்ன தான் பழகுனாலும் ஒரு டீ வாங்கி கொடுக்க ஆள் கிடையாது. இன்றைக்கி லட்சக்கணக்கில் இந்த இடத்துல போட்டு அவங்க செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன நடந்திருக்குங்கிறது தான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட், முக்கியமான ஒரு விஷயம் அதுதான் இதில்.
புரியுது.